வணக்கம். நம்ம பிளாஷ்பேக் விஷயத்துல இன்னைக்கு நம்ம பேச போற படம், சொல்ல போற படம், எல்லாரும் கொண்டாடிய படம். தமிழ் சினிமா மட்டும் இல்ல, எல்லா லாங்குவேஜ்லயும். ஹே ராம் 2020 பிப்ரவரி 18 ரிலீஸ். நம்மவர் உலகநாயகன் இயக்கிய படம். அவ்வளோ ஸ்பெஷல் அந்த படத்துல ஒவ்வொரு விஷயமும். நான் இப்ப பிளாஷ்பேக் பேசுறேன், படமே பிளாஷ்பேக்ல தான் ஆரம்பிக்கும். அந்த விஷயமும் அவ்வளவு சூப்பரா இருக்கும். நுணுக்கமா கவனிச்சீங்கன்னா மெர்சல் ஆயிடும். இப்ப சொல்ற வாழ்க்கையில நம்ம மெர்சல் ஆயிடும் சொல்றோம்ல, அந்த மாதிரி அப்பயே தலைவர் நம்ம ஒரு உலகநாயகன் பண்ணிட்டாரு. ஒவ்வொரு சீன் படத்துல வந்து இப்படி ஒரு படம் பண்ண முடியுமா அப்படிதான் அது பாராட்டப்பட்டது. குறிப்பா படத்துல மியூசிக் இசைஞானி இளையராஜா அவர்கள் அவ்வளவு அற்புதமா கொடுத்திருப்பாரு. சாங்ஸ் ஒரு பாட்டு வந்து மொழியில ஒரு கவிதை வரும், அதோட ஒரு பாட்டு வரும், நீ பார்த்த பார்வைக்கு நன்றி சொல்லிட்டு அவங்க இருக்க படம் பாட்டு. அடுத்து இன்னொரு பாட்டு வந்து இசையில் தொடங்குது அம்மா. இந்த பாட்டை பத்தி நம்ம நிறைய பேசலாம், அது இன்னொரு பதிவுல பேசலாம். அவ்வளவு நம்ம கொண்டாடிய பாட்டு அது, கொண்டாடிய படம் அது. நிச்சயமா வாலி சார்லாம் நல்ல கேரக்டர்ல வந்து நமக்கு சில விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க படத்துல. அப்போ வந்து பத்திரிகை நியூஸ் பாத்தீங்கன்னா ஹேராம் தான், வேற எந்த படத்தை பத்தி ஹைலைட் பண்ணல, அவ்வளவு விஷயங்கள் கொடுத்தாங்க. குறிப்பா ஆர்ட் டிபார்ட்மெண்ட், செட் ப்ராப்பர்ட்டி, அவ்வளவு விஷயம் அதில் வந்து நேர்த்தியா பண்ணாரு. எல்லாமே கவனிச்சு பண்ணது. அதை ஒரு ரெக்கார்டாவும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் படம் முடிஞ்ச ரிலீஸ் ஆகல கொண்டாடணும். எல்லாருமே பாராட்டி வியந்த படத்துல ஹேராம் வந்து முக்கியமான இடம் பெற்றது தமிழ் சினிமா வரலாற்றுல. இது 24வது வருஷம். ஷாருக் யோசிச்சு பாருங்க, ஷாருக் கான் நடிச்சது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ இன்னும் அவரு கலக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த படத்துல எவ்வளவு சந்தோஷமா அந்த பிரிவுல பண்ணாரு. அது அவர் வந்த சீன்லாம் தியேட்டர்ல அவ்வளவு நம்ம ஃபேன்ஸ் கைத்தட்டி ஆரவாரம் கொஞ்ச நேரம் கொண்டாடினாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் கதையில வர டிராவல் பண்ற கதை, அந்த கதை காட்சிகளை அவ்வளவு என்ஜாயபிளா நம்ம பார்த்தோம். பரவர விஷயத்தை இப்படி காட்ட முடியுமா, எப்படிலாம் நடந்ததா அப்படின்னா நமக்கு அதிர்ச்சி தான், கோவம் வந்தது. அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருப்பாங்க, ஒரு விஷயம் பண்ணணும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு விஷயம் பண்ண போயிட்டு அதுல இருந்து மாறி வேற ஒரு விஷயத்துக்கு படத்தை நகர்த்தி வந்து வேற லெவல்ல இப்ப சொல்ற அந்த டைலாக் வேற லெவல்ல இப்ப பேசுறாங்க. அப்பெல்லாம் நம்ம வேற மாதிரி அதை பாராட்டோம், உயர்ந்த ஸ்தானத்தை வச்சு நம்ம கொண்டாடணும் அந்த படத்தை. அங்க நடக்கிற அவங்களுக்குள்ள கான்வர்சேஷன், அந்த டைலாக்ஸ் இதெல்லாமே ரொம்ப கவனிச்சு பண்ணியிருக்காரு. இன்னொரு முக்கியமான தகவல், இப்ப யூடியூப்ல நம்ம பேசுறோம். யூடியூப்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிறகு அதிக பார்வையாளர்களை கொண்ட படம்னு ஒரு ரெக்கார்டு இருக்கு இந்த படம். இப்படி நிறைய சாதனைகள் படைத்த ஹேராம் படத்தை பத்தி பேசுறது ரொம்ப சந்தோஷம். அடுத்த நம்ம வேற படத்தை பேசுவோம். நன்றி, வணக்கம்.